ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து இந்த வீடியோவுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ரெண்டு மீட்டர் துணியில் நான் ஒரு நீட்டு டாப்பும் சைடு ஓப்பன் வச்ச டாப்பும் அதுக்கு பலாசா பேண்ட்டும் கட் பண்ணி தைச்சிருந்தேன். அந்த வீடியோ தான். கட்டிங் வீடியோ மட்டும் எடுத்திருக்கேன். வீடியோ வேணுமான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து வீடியோ வீடியோ வீடியோன்னு சொல்லி கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மீட்டர் துணி தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக நான் வாங்கவே இல்லை. ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போகிறேன், இதை மடித்து உங்களுக்கு டேப்பில் அளந்து எவ்வளோ இருக்குதுன்னு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்தில் பெல் ஐக்கானும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த துணியை வந்து நான் ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இதில் டேப்பை வச்சு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாக மடித்த பிறகு ஒரு மீட்டர் துணி இருக்குது, நூறு சென்டிமீட்டர் கிட்டே இருக்குது. ஸோ நார்மலாகவே நீங்கள் கடையில் ஒரு மீட்டர் துணி கேட்டாங்கன்னா நூறு சென்டிமீட்டரை மெஷர் பண்ணி வெட்டி தருவாங்க. சில நேரம் வெட்டும் போது கோணல் வந்துட்டால் மட்டும்தான் குறைஞ்சிடும். சில பேர் வந்து கரெக்டாகவே வெட்டி தான் தருவாங்க. இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் அளவுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ பாருங்கள், என்னோடய சுடி டொப்பு வந்து முப்பத்தி ஒம்பது இன்ச் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு மீட்டர் துணியில் கரெக்டாக நான் வச்சுருக்கிற top வந்து தைக்கலாம். இது வந்து சைடு ஓப்பன் வச்ச top. இது நம்ம வந்து அப்படியே ஓப்பன் இல்லாமல் தைக்கிறது வந்து கஷ்டம் ஒரு மீட்டர் துணியில். ஆனால் இந்த மாதிரி சைடு ஓப்பன் வச்சு தைக்கிறது வந்து ஈஸியாக தைக்கலாம். ஏன்னா நம்ம லாங்காகவும் எடுக்கிறோம். ஷார்ட்டாக எடுக்கிறதா இருந்தால் ஒரு மீட்டர் துணியில் நம்ம தைக்கலாம். பட் நான் லாங்காக எடுக்கிறனால நாலாக தான் மடிக்கணும், அதனால தான் சைடு ஓப்பன் வச்சது மட்டும்தான் எடுக்க முடியும். இப்போ துணியை வந்து சென்டிமீட்டரில் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, இப்போ எவ்வளோ இன்ச்சஸில் இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். முப்பத்தி ஒம்போதரை இன்ச் இருக்குது. அரை இன்ச்சு மட்டும்தான் எனக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதை விட இல்லை. இப்போ ஷோல்டருக்கு அரை இன்ச்சு தேவைப்படும். கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு இல்லை குட்டியாக மடிக்கிறதா இருந்தாலும் அரை இன்ச்சு தேவைப்படும். ஸோ எனக்கு நாற்பது இன்ச்சு துணி கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் முப்பத்தி ஒம்போதரை தான் இருக்குது. அதனால் பரவாயில்ல, அரை இன்ச்சு கம்மியாகிறதுனால பரவாயில்ல. ஆனால் உங்களுக்கு இன்னுமே நீட்டு அதிகமாக வேணும்னா நீங்கள் வேறு ஏதாவது துணி வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ துணியை வந்து நான் ரெண்டு மீட்டரை வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு பீஸ் மட்டும்தான் இப்போ என்கிட்ட இருக்குது. அதை அப்படியே குறுக்கில் நாலாக மடிச்சுக்கிட்டேன். இப்போ அளவு ட்ரெஸ் இருந்தால் அதை அப்படியே அது மேலே வச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணலாம். ஆனால் நாலாக மடிக்கும் போது கடைசி லாஸ்ட் வரைக்கும் மடிக்காமல் ஒரு ஒரு நாலு இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி விட்டுட்டு தான் நான் மடிச்சிருக்கேன்.
எனக்கு ஷோல்டர் வந்து ஆறே கால் எடுக்கிறேன், ஆமுல் ஆறரை எடுக்கிறேன். என்னோடய ஷோல்டர் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. நான் ஆறே கால் ஆறரை எடுத்துக்கிறேன். ஸோ சீட் அளவு முக்கியமாக நமக்கு தேவை. சீட் அளவு நம்ம எடுக்கும்போது ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக கூட்டிட்டு அதை நாலாக பிரிச்சுட்டு நம்ம வந்து வச்சு பார்க்கணும் துணியில் கீழே. ஸோ இடுப்பு அளவும் தேவை, மார்பு சுற்றளவு, சீட்டளவு, இந்த மூணும் தேவை. ஸோ நான் இது மூணுமே எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து துணி நாலாக மடிக்கும் போது சீட்டோட அளவை தான் நம்ம வந்து துணி மடிக்கணும். ஓப்பன் வைக்கும்போது நீங்கள் இடுப்போட அளவை வச்சு துணி மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சீட் அளவு கொஞ்சம் பெருசாக வரும். நம்ம உட்காடுறோம் இல்லையா அந்த இடம், அப்போ பெருசாக வரும்போது உங்களுக்கு அந்த ஓப்பன் வைக்கிறது வந்து நல்லா நீட்டாக நிற்காது. அதுக்காக தான் ஆமுலுக்கு வந்து எல் ஷேப் கோடு போட்டு நம்ம வந்து அந்த ஷேப் வரைஞ்சிக்கணும். நான் வந்து உங்களுக்கு நல்ல பக்கமாகவே தான் போட்டு காட்டுறேன், ஏன்னா வீடியோவுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்றதுக்காக. மார்பு சுற்றளவு வந்து இப்போ முப்பத்தி ஆறு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு இன்ச்சை கூட்டி நாலால் வகுத்துட்டு நீங்கள் அதை வச்சுக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு தையலுக்கு ரெண்டு இன்ச்சு வேணும்னா வைக்கலாம், இல்லை ஒன்றரை இன்ச்சு வேணும்னா வைக்கலாம். இடுப்பு சுற்றளவு இப்போ ஒரு முப்பத்தி நாலு இருக்குது, இல்லை முப்பத்தி அஞ்சு இருக்குது அப்படின்னா ரெண்டு இன்ச்சை கூட்டி அதை வந்து நாலால் வகுத்துட்டு நீங்கள் வைக்கணும். ஸோ உங்களோட அளவு என்னவோ அதை நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். ஆனால் மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, சீட் சுற்றளவு கண்டிப்பாக இந்த மூணு அளவுமே நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். நீங்கள் மார்பு சுற்றளவுக்கு, இடுப்பு சுற்றளவுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தையலுக்கு விடலாம். ஆனால் சீட் சுற்றளவுக்கு அவ்வளோ தேவைப்படாது, ஒரு இன்ச்சு விட்டாலே போதும். ஏன்னா அதிலிருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ண போகிறோம்னா ஓப்பன் தைச்சிட போகிறோம். ஸோ ஓப்பன் தைக்கும் போது ஒரு இன்ச்சுக்கு மடித்தாலே போதும். ரெண்டு இன்ச்சு மடிக்கும் போது அந்த ஓப்பனோட மடிப்பு பீஸ் வந்து ரொம்ப அகலமாக வந்துடும். அதுக்காக நான் ஒரு இன்ச்சு தான் ஓப்பன் சைட்டுக்கு மட்டும் வைப்பேன். ஆமுல் வளைவு வரையும் போது இந்த எல் ஷேப் சந்திக்குது பாருங்கள், இதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த வளைவு வந்து நம்ம போடணும். கழுத்து வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணோம்னா ஷோல்டரை அப்படியே என்ன அளவு இருக்கோ ரெண்டாக அப்படியே டிவைட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். தையலுக்கு நான் கால் இன்ச்சு கழுத்து பக்கமாக எக்ஸ்ட்ராவாக விட்டுக்குவேன். அதே மாதிரி டீப் பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு எடுக்கிறேன். உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கூட வச்சுக்கலாம். பேக்கு ஃப்ரண்ட்டு வேறு வேறு சைஸ் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் துணியை நாலாக மடிக்கும் போது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது சீட்டோட அளவுக்கு தான் நீங்கள் வந்து துணி மடிக்கணும். நம்மளோட பாடி பார்ட்டில் எது எந்த சைஸு நமக்கு பெருசாக, நீங்கள் மூணுமே அளவெடுப்பீங்கள்ல, அளவெடுக்கும் போது உங்களோட மெஷர்மெண்ட்டில் எந்த சைஸ் பெருசாக இருக்கோ அந்த சைஸுக்கு தான் நீங்கள் துணியை நாலாக மடிக்கணும். அதுதான் மெயின். இப்போ என்னோடதில் சீட் அளவு கூட இருந்தனால நான் சீட் அளவுக்கு மடிச்சிருக்கேன். சில பேருக்கு மார்பு சுற்றளவு கூட இருக்கும். சில பேருக்கு இப்போ கன்சீவாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிற்று பக்கம் இடுப்பு சுற்றளவு வந்து பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் துணி மடிக்கணும்.
சைடு ஓப்பன் தைக்கிறதுக்கு நான் அடையாளம் பண்ணியிருந்தேன். அதை வந்து நாட்ச் கட் பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம நாட்ச் கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இந்த இடம் நம்ம கையிலேருந்து ஜாயின் பண்ணிகிட்டே வந்து இந்த இடத்துல நம்ம நல்லா ரெண்டு மூணு ரிவர்ஸ் தையல் போட்ட பிறகு ஓப்பன் தைச்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக கீழெல்லாம் நல்லா ஷேப் பார்த்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட் பார்த்து வெட்டிக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக வேணும்னாலும் நீங்கள் எடுக்கலாம், இல்லை கொஞ்சம் கர்வாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். கீழே ஆமுல்லையும் அதே மாதிரி தான். நம்ம வந்து மார்பு சுற்றளவுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தையல் இடைவெளி விடுறீங்களோ அதுவும் நம்ம நாட்ச் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து சொல்லியிருந்தேன் ரெண்டு இன்ச்சு கூட்டி நாலால் இப்போ வகுக்க சொல்லி. அது ஏன் அப்படின்னா நம்மளோட பாடி ஃபிட்டாக இது வந்து ஓப்பன் இல்லை, அப்படியே போடுற மாதிரி இந்த டாப்பு. இப்போ நீங்கள் ஜிப் ஜிப்பு வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிட்டாக தைச்சிக்கலாம். நம்ம வந்து அப்படியே போட போகிறோன்னும் போது ஒரு பாடிக்கு நமக்கு லூஸ் வேணும். இப்போ ரெண்டு இன்ச்சு லூஸ் விடும் போது அதை நீங்கள் நாலாக வகுக்கிறீங்கள்ல, வகுக்கும் போது உங்களுக்கு ஒவ்வொரு சைட்லேயும் அரை அரை இன்ச்சு தான் கிடைக்கும். நீங்கள் வேணும்னா லைட்டாக டாட்ஸ் பிடிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம் நம்ம இடுப்பு சைடில். வேணான்னா நீங்கள் வந்து பாடி லூஸுக்கு ரெண்டு இன்ச்சு கூட்டாமல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் லூஸாக போட மாட்டீங்க, ஃபிட்டிங்காக போடுவீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச்சு பாடி லூஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிற துணியை வந்து அப்படியே நாலாக மடிச்சுட்டு கீழே வந்து நான் அதை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் வந்து இதில் நான் ரொம்ப பர்ஃபெக்டாக காட்டலை, இதில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் காட்ட போகிறேன். உங்களுக்கு ஸ்லீவுக்கு நான் தனியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் வேறு ஒரு கிளாஸில். ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஸ்லீவுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது லைட்டாக நான் ஓரலாக சொல்கிறேன், இது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ ஸ்லீவ் வெட்டுறதுக்கு இந்த ஆமுல் இருக்கு இல்லையா, அதோட அளவை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு தான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அதனால் ஆஃப் இன்ச்சை விட்டுட்டு அந்த ரவுண்டோட அளவை எடுக்கிறேன். மேலே இந்த கை ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதிலேருந்து க்ராஸாக அந்த அளவு இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் துண்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா, எனக்கு கரெக்டாகவே தாராளமாக இருந்துச்சு, அதனால் நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். அதை மார்க் பண்ணி நம்ம தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிடணும். அந்த ஆமுல் வளைவு எவ்வளோ இருக்கோ அதே அளவு இருக்கணும் கண்டிப்பாக. ஓகேவா? உயரம் வந்து இதில் எவ்வளோ இருக்கோ அதை நான் அப்படி எடுக்கிறேன். அதே மாதிரி கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சாவது நம்மளுக்கு தேவைப்படும். ஓகேவா? இப்போ கையோட நீட்டு எவ்வளோ இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம சுற்றளவு எடுக்கணும். சுற்றளவை எடுத்துட்டோம்னா அந்த சுற்றளவை அப்படியே மார்க் பண்ணாமல், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பத்து இன்ச்சு வருதுன்னா நம்ம அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒன்றையோ இல்லை ரெண்டோ நீங்கள் எவ்வளோ தையலுக்கு விட விரும்புகிறீங்களோ அவ்வளோ விடலாம். மேலேருந்து மூணு இன்ச்சு காமனாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். அது மூன்றையும் வைக்கலாம், நான் மூணு வைக்கிறேன். ஸ்லாண்டிங்காக என்னோடய ஆமுல் ரவுண்டு அளவு எடுத்தேன் இல்லையா, அது ரெடி அளவும் மார்க் பண்ணிவிட்டு சீம் அளவு அதிலிருந்து நான் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு இன்ச்சு வேணுன்னா வைக்கலாம், இல்லை ரெண்டு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். அதை மேலே இருந்து அந்த மூணு இன்ச்சுக்கு வர மாதிரி அந்த வளைவை வந்து பெண்டாக பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன்.
ஸோ ஷேப் ரொம்ப முக்கியம். நீங்கள் வரையும் போது சரியாக வரையலை அப்படின்னா கூட கட் பண்ணும்போது சரி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லீவ் வளைவு இருக்கு இல்லையா, இன்னும் பர்ஃபெக்டாக நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நிச்சயமாக நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ கைக்கு ஃப்ரண்ட்டுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் உள்ள ஷேப் வெட்டணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா லைட்டாக ரெண்டு துணியை மட்டும் எடுத்து வச்சு வெட்டணும். ஃபுல்லாக நாலு பீஸுக்கும் சேர்த்து வெட்டாமல் ரெண்டுத்துக்கு மட்டும் ஃப்ரண்ட்டில் இப்படி வெட்டிக்கணும். ஒரு கால் இன்ச்சு சைஸுக்கு வெட்டினா போதும். அவ்வளோதான், ஸ்லீவும் வெட்டியாச்சு. பேண்ட்டோட வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த பேலன்ஸ் இருக்கிற துணியை வந்து நான் கிராஸ் பீஸுக்கு எடுக்க போகிறேன். ஏன்னா நெக்குக்கு நெக்கு பொறுத்தவரையிலையும் நம்ம நிறைய டைப்பில் தைக்கலாம். எனக்கு வந்து இந்த பேலன்ஸ் துணியை வேஸ்ட் பண்ண விரும்பலை, அதனால் நான் கிராஸ் பீஸ் வெட்டி தைக்க போகிறேன். ஸோ கிராஸ் பீஸ் வெட்டி எப்படி தைக்கிறதுன்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். டைம் கிடைக்கும் போது செக் அவுட் பண்ணி பாருங்கள். கிராஸ் பீஸை பொறுத்தவரையிலும் இந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறத அப்படியே வெட்டாமல் நம்ம குறுக்கில் வெட்டணும். ஓகேவா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரே டைம்லேயும் வெட்டிக்கலாம். ரோலர் இருந்துச்சுன்னா அப்படியே கிராஸாக கோடு போட்டுட்டு நீங்கள் வெட்டலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். பேக்கெட்டுக்கு வருமானு பார்த்தேன், வரல, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் அப்படியே நல்ல கிராஸாக இருக்கணும். ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நான் டபுளாக மடித்து வச்சு தான் இந்த நெக்கு வந்து தைக்க போகிறேன். ஸோ எந்த துணியுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, தூக்கி போடக்கூடாது. இந்த சட்டை தைச்சி முடியும் மட்டும் இந்த கிளாத் எல்லாமே வச்சுருப்பேன். போட்டு பார்த்து எல்லாமே ஓகே அப்படின்ன பிறகு தான் அந்த பேலன்ஸ் துணியை வந்து நான் தூக்கியே போடுவேன். ஏன்னா பேண்ட்டும் வெட்டணும். ஸோ பேண்ட்டுக்கும் இதில் ஏதாவது யூஸ் ஆகுமா அப்படின்றது பார்க்கலாம். இல்லை அதில் உள்ள துணி கூட நமக்கு மேல் ப்ளவுஸுக்கும் சம்டைம் யூஸ் ஆகும். ஸோ இதில் எங்கேயுமே வந்து வேஸ்டேஜே இல்லை, துணி ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக கிடச்சிருச்சு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.